வணக்கம், நான் MOHANRAJ. என்னுடைய ஆந்திர மாநில களப்பயணத்தின் போது ஒரு உணவகத்தில் நான் சாப்பிட்ட காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு பெரிய அளவிலான பிளேட்டில் ஒரு ஆளுக்கு போதுமான அளவுக்கு இருக்கக்கூடிய சோறு அங்கே இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. அந்த தட்டினுடைய இடது பக்க மூலையில் வெண்டைக்காய் போட்டு வச்ச காரக்குழம்பு இருக்கிறத பார்க்குறீங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா சாம்பார். அதனைத் தொடர்ந்து அந்த சாம்பாருக்கு அடுத்ததாக வலது பக்க மூலையில் இருக்கக்கூடியது என்னென்னு கேட்டிங்கனாக்கா தயிர். அந்த தயிருக்கு கீழ்ப்புறமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா இது ஊறுகாய். சோறு, காரக்குழம்பு, சாம்பார், தயிர், ஊறுகாய் இது எல்லாம் அடங்கிய இந்த உணவுடைய விலை என்னன்னு கேட்குறீங்களா? வெறும் 5 ரூபாய் தான். ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய அண்ணா கேன்டீனில் தான் இந்த உணவை நான் சாப்பிட்டேன். அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. காலை, மதியம், இரவு என 3 வேளையும் உணவு வழங்கப்படுது. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இந்த உணவகத்திற்கு விடுமுறை.